ஒருவேளை amitshah அவர் ராமரா பாக்குறாரான்னு தெரியல. இது நகைச்சுவையோ அவருடைய இறை நம்பிக்கை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். BJPக்கு அண்ணா ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் முக்கியமான அரசியல் நகர்வுகள் அத்தனையிலையும் BJPயினுடைய கைகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருந்தது, இருக்கிறது. அதை யாருமே மறுக்க முடியாது. எடப்பாடி அதிமுகவை, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை என்டிஏவுக்குள் கொண்டு வந்து அந்த பிரஸ் மீட் வச்சார் இல்லையா amitshah, அதுல ஒரு வார்த்தை சொன்னார். அது உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம். அது வெளியில சொல்ற ஒரு நாகரிகமான வார்த்தை. முழுக்க முழுக்க BJP தான் இங்க சில சேஷ்டைகளை, சில நல்லதுன்னு அவங்க நினைச்சு செய்யறதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர் எடப்பாடி கூட்டணிக்கு வருவதற்கு முன்பாக sengottaiyan ஐ இதே மாதிரி டெல்லிக்கு அழைச்சி பேசி சில விஷயங்களுக்கு தயார்படுத்தி வைத்ததும் அதே BJP தான். இப்போ ஏதோ உங்களை நம்பி நான் அப்படி பிரஸ் மீட் வச்சுட்டேன் அப்படின்லாம் கெஞ்ச போறதெல்லாம் சில பேர் அப்படி நான் பார்க்கல. அந்த அளவுக்கு அரசியல் புரியாதவர் அல்ல sengottaiyan. யார் சொல்லி தூண்டி விட்டாலும் ஒரு பிரஸ் மீட்டை வச்சோம்னா, இந்த கருத்துக்களை சொன்னா எடப்பாடி என்ன நினைப்பார், என்ன தொண்டர்கள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதையெல்லாம் தெரியாதவர் அல்ல sengottaiyan.
அந்த பிரஸ் மீட்ல கூட கவனமா தான் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு.
இல்ல தெரிஞ்சுதான் இந்த பிரஸ் மீட்டுன்னு ஒண்ணு வச்சிட்டாலே இது கலக குரலா, நீங்க கலக குரல் வார்த்தையை பயன்படுத்துனீங்க, இல்ல தொண்டருடைய உணர்வுன்னு நான் சொல்லுவேன். இவர் கூட பேசலன்னா வேற யார் தான் பேசுவா? அப்புறம் அந்த அம்மா ஆன்மா யாரையுமே மன்னிக்காது. நல்ல வேளை sengottaiyanாவது பேசினாரு, இப்படி சில பேர் பேசுறான். இதனால தனக்கு தனிப்பட்ட முறையில் இழப்பு வரும் என்பது மிக நிச்சயமாக தெரிந்திருந்தும் கட்சியின் நலனுக்காகன்னு சொல்லி அவர் பேசினப்போ, அவர் அன்னைக்கு பேசின வார்த்தையில எனக்கு இவ்வளவு எல்லாம் நீங்க தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறீங்க, நீங்க ஒதுங்கிக்கங்க, சசிகலா தினகரன் ops எல்லாம் சேர்த்துட்டு நான் பொதுச்செயலாளர் ஆயிடுறேன் sengottaiyan சொன்னாரா? இல்ல. முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க விலகிக்கோங்க சொன்னாரா? சொல்லல. நீங்கள் இந்த கட்சி நல்லா இருக்கணும், நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா கட்சி பலப்படணும், ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்றேன்.